சாமி நீ ஓடிவா ராஜா நீ ஓடிவா தேவா பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா சாமி.
ஓடிவா ஐயப்பா ஓடிவா சாமி ஓடிவா ராஜா ஓடிவா தேவா பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா சாமி.
ஓடிவா சாமி நீ ஓடிவா ராஜா நீ ஓடிவா தேவா பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா சாமி.
ஓடிவா ஐயப்பா ஓடிவா சாமி ஓடிவா ராஜா ஓடிவா தேவா பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா சாமி.
ஓடிவா சாமி நீ பந்தள ராஜனே ஓடிவா சாமி.
ஓடிவா ஐயப்பா ஓடிவா சாமி ஓடிவா ராஜா ஓடிவா தேவா பக்தர்கள் பஜனைக்கு ஓடிவா சாமி.
எருமேலி சாஸ்தாவே ஓடிவா சாமி எங்கள் குறை தீர்ப்பவனே ஓடிவா சாமி.
ஓடி
எறும்பாக நான் பிறந்தால் உரும்பி வருவேன், கரும்பாக நான் பிறந்தால் பக்கம் இருப்பேன்.
எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உன்னை தேடி வருவேன், நாடி வருவேன்.
ஓலையிலே நான் பிறந்தால் பூக்கள் கொடுப்பேன், மாலையாக நான் பிறந்தால் மார்பில் இருப்பேன்.
எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உன்னை தேடி வருவேன், நாடி வருவேன்.
கண்ணீராய் நான் பிறந்தால் தாவி வருவேன், கண்ணீராய் நான் பிறந்தால் கண்ணில் இருப்பேன்.
எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உன்னை தேடி வருவேன், நாடி வருவேன்.
மணி மேலே மணக்குது.
சந்தன குங்குமம் எங்கே மணக்குது? சபரிமலை ஐயப்பனின் மேலே மணக்குது.
மல்லி பூ பூத்து எங்கே மணக்குது? எங்க உள்ள குருசாமி மேலே மணக்குது.
சந்தன குங்குமம் எங்கே மணக்குது? சபரிமலை ஐயப்பனின் மேலே மணக்குது.
சாமி பூ பூத்து எங்கே மணக்குது? கனகாமரம் பூ பூத்து எங்கே மணக்குது? எங்க உள்ள கன்னிசாமி
குங்குமம் எங்கே மணக்குது? சபரிமலை ஐயப்பனின் மேலே மணக்குது.
காணாத மல்லிகை எங்கே மணக்குது? வனவனமாக மேலே மணக்குது.
குங்குமம் எங்கே மணக்குது?
சாமரணி எங்கே மணக்குது? எருமேலி சாஸ்தாவின் மேலே மணக்குது.
மணக்குது எங்கே மணக்குது?
சாமரணி வாடையது எங்கே மணக்குது? சபரிமலை உச்சியின் மேலே மணக்குது.
என்ன மணக்குது எங்கே மணக்குது? எல்லாம் மணக்குது ஐயப்பன்.
கற்பூர வாடையது எங்கே மணக்குது? காந்தமல ஜோதியின் மேலே மணக்குது.
என்ன மணக்குது எங்கே மணக்குது? எல்லாம் மணக்குது ஐயப்பன்.
ஆனான தெய்வமும் எங்கே மணக்குதே, தேங்காய் மேலே மணக்குதே. தாளமும் வாழையது எங்கே மணக்குதே, சுப்பிரமணிய சாமி மேலே தானே மணக்குதே.
மலையாள தேசம் விட்டு கருப்பசாமி, மாலை மாலத்தி விட கருப்பசாமி.
ஓம் சாமியே சாமியே சாமியே. ஒன்னாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா. இரண்டாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா. நாலாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா. ஐந்தாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா. ஆறாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனே பொன் பத்தாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா. பதினொன்னாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா. பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா. பதிமூணாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா. பதினாலாம் திருப்படி சரணம் பொன் ஐயப்பா, ஐயனே பொன் ஐயப்பா.
பதினஞ்சாம் திருப்பாடி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. பதினாறாம் திருப்பாடி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. பதினேழாம் திருப்பாடி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. பதினெட்டாம் திருப்பாடி சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன்னையப்பா. ஆடி பதினெட்டும் சரணம் பொன்னையப்பா. ஐயனே பொன் ஐயப்பா. சுவாமியே.
சாமி மேல ரெண்டு குச்சி மேல அவ்வளோதான் சாமி. இப்பதான் பத்து நிமிஷம்.
ஜெய கணேச மங்களம், ஸ்ரீ கணேச மங்களம், வேல்முருகா மங்களம், வேலாயுதா மங்களம், அருமகனே மங்களம், ஆஞ்சநேய மங்களம், குருவுக்கு மங்களம், குருநாதருக்கு மங்களம், பூஜை வச்ச சாமிக்கெல்லாம் மங்களம் மங்களம், பூஜைக்கு வந்த சாமிக்கெல்லாம் மங்களம் மங்களம். சாமியே சாமியே சாமியே.
சாமி இந்த ஆப்பிள் வந்து காஷ்மீர் காஷ்மீர் உங்களுக்கு இந்த ஆப்பிள் கொடுங்க சாமி. துளசி வைங்க சாமி. என்ன சாமி தெளிக்கிறீங்க? தீர்த்தம் விட மாட்டேங்கிறீங்க. கை எவ்வளோ பெருசுக்குது? என்ன சாமி இது? ஆ? அதுக்குள்ள தீர்த்தம் சாப்பிடாதீங்க.
கை முன்னாடி சொல்லாம வச்சுட்டா உங்களுக்கு நூத்தி எட்டு தோப்பாங்க.
நான் தான் ஊத்தட்டுமா?
புளிய புளியங்கிறான். ஆ உங்ககிட்ட இந்த சொம்பாங்க நாங்க வச்சுக்க வேணுமா? யாருக்கு வேணும்? திருட்டு வேணுமா? இதுக்கு வந்து கொடு அவனுக்கு.
ஆ வந்தால் தான் பிடிச்சிடறேன்.
போய் அங்க போ, போய் உட்காந்து போங்க. ஏங்க எல்லாரும் தூக்கிட்டு மாட்டாங்க.
சரி, மேலே தான் போயிடலாமா?
ஆ உட்காரு.
இதெல்லாம் சும்மா மேலடி சொத்து. நேற்று எப்படி புது
எல்லாரும் அந்த பெருசுல அப்படியே உட்காந்து. ஆ அப்படியே உட்காரு உட்காரு. ஐயப்பா நீங்க ஒரு வாய் சாப்பிட்டுருங்க. நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க முதல்ல.
ஆ அருணி சாப்பிட.
கன்னிசாமி கன்னிசாமி சாப்பிட்டு சாப்பிடு அள்ளி அள்ளி ஒரு வாய் வாயில் போடு போடு.
சாப்பிடு சாமி.
ஆ ஆரம்பிங்கப்பா.
இன்னொரு சாமி எங்க? அது சாப்பிட்டுச்சா?
ஆ சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டா சாப்பிட்டாச்சு. ஓகே சாமி,
ஓம் சாமி சாமி.
சாப்பிட்ரு ஒரு வாய் சாப்பிட்டு டக்குன்னு.
சரணமையப்பா, எல்லா சாமிகளும் கொஞ்சம் பாருங்க பார்க்கலாம்.
எல்லாருமே வந்துருவாங்க நாளைக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
சாமி சிவலிங்க சாமி என்னமோ சொல்லுது, காதல் கேளுங்க பார்க்கலாம்.
சாமி சார்னா நம்ம வீட்டுல நாளைக்கு கன்னி போச்சா எல்லா சாமிகளும் வீட்டாங்க வந்துருங்க. சாமி சார்னா
சாமி
சாயந்தரம் தான் சாமி போச்சா.